வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, we seven சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துளசியும் அஞ்சலி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, நான் வந்து மகேஷை விவாகரத்து பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது, நீ நல்ல முடிவாக தான் வாழ்க்கையில் வந்து எடுத்திருக்க, வா எந்த வழக்கறிஞரை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டியா அஞ்சலி அப்படின்னு சொல்லும்போது, ஆ முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் நம்ம துளசியும் அவங்க வீட்டு வாசலில் வந்து போய் நிற்கிறாங்க. அவங்க ஆஃபீஸ் ரூம் பக்கத்தில் மேடம் ஒரு முக்கியமான விஷயத்தில் இருக்காங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே, இவங்களை செலக்ட் பண்ணியிருக்கே, இவங்க யார் என்ன எதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி துளசி வந்து கேட்ட உடனே இவங்க ரொம்ப சூப்பராக வந்து வாதாடுவாங்க. அதுவும் பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா காசு கூட வாங்காத அளவுக்கு எல்லாருக்காகவும் நேர்மையாக என்ன செய்ய முடியுமோ அவங்களால அதை செஞ்சு தருவாங்க, கொஞ்சம் கூட பயப்படாமல் அப்படின்னு அந்த இடத்துல அஞ்சலி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மேடம் உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி துளசியும் அஞ்சலியும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு? எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு மேடம். என் புருஷன் பேர் மகேஷ். நான் விவாகரத்து பண்ணலான் இருக்கேன். அவர் கொஞ்சம் சரியில்லாதவர். அவர் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையும் சண்டையும் வந்து போட்டுக்கிட்டே இருப்பார். ஆஃபீஸ்க்கு போகும்போது என்னை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கே வித்தியாசமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, என்னங்க இப்படிப்பட்டவர் கூடயா வந்து சேர்ந்து வாழ்ந்தீங்க? ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானும் அப்பா கஷ்டப்படுவாங்க, அம்மா கஷ்டப்படுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் சமீபத்தில் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன் அப்படின்னு அந்த விஷயத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு என்னதான் பிரச்சனை? சிவராமன்னு எனக்கு ஒரு அப்பா இருந்தாருன்னு சொன்னல, அவர் வந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவ அதுக்கான காரணம் கூட இந்த மகேஷ் தான். அது மட்டும் இல்லாமல் என் பாட்டியும் ஒரு வாட்டி அவர் அடிச்சிட்டாரு. இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சி மறைச்சி பொய் சொல்லி பொய் சொல்லி வசமாக எங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவர் தப்பிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் அவர் போவார் மேடம் அப்படின்னு மகேஷ் பற்றின இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்து நீங்கள் இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே, முன்னாடியே அவர் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருக்கலாம்ல. அதுதான் நான் செஞ்ச தப்பு. அவர் மாறிடுவார், சின்ன சின்ன தப்பு தான் செஞ்சிட்டு இருந்தார். சரி போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு நானும் விட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவர் இப்படியெல்லாம் வந்து இருப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. அஞ்சலி நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க நம்ம துளசி. நீங்கள் யார்? நான் இவங்களோட அக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
சரிங்க, என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து செய்கிறேன். இதில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? கண்டிப்பாக மேடம், உறுதியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மகேஷ் யார் என்ன ஏது அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுங்க, அவருக்கு நான் நோட்டீஸ் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம மகேஷ் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் கேட்கும்போது அவர் இப்போ உள்ளே இருக்கார் மேடம். எதுக்காக உள்ளே இருக்கார்? நான் தான் சொன்னேன்ல மேடம், இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவர் தானே. ஆதாரம் பூரியமாக அவர் வந்து மாட்டிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கடுப்பாகி நாங்கள் அவரை உள்ளே தள்ளியாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே சூப்பர், நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கீங்க, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல அஞ்சலியும் துளசியும் வெளியில் வந்து போகிறாங்க. நன்றி மேடம்னு சொல்லிட்டு இவங்களை பார்த்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்வு வந்த மாதிரி இருக்குது. நான் மகேஷை விட்டு வெளியே வந்துட்டாலே போதும், நான் நிம்மதியாயிடுவேன். என் வாழ்க்கையில் எந்த விதத்துலையும் கவலையே இருக்காதுக்கா. அஞ்சலி இப்போ தான் பழையபடி க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதே மாதிரி நீ வாழ்க்கை ஃபுல்லாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிக்கா, கண்டிப்பாக நீ நினச்சபடி என் வாழ்க்கை நல்லபடியாக தான் அமைய போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் துளசியும் அந்த இடத்த விட்டு போகிறாங்க. மகேஷ்னா யாருன்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே மகேஷ் பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகேஷ் கேஸை யார் வந்து பார்த்துக்கிறான்னு எனக்கு தெரியணும்னு சொன்னோன்னே ஒரு வழக்கறிஞர் வராங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் அவசரமாக இங்கே வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே அங்கேருந்து வேக வேகமாக அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு மேடம்? நான் அஞ்சலியோட வழக்கறிஞர் மேடம். இந்த பிரச்சனை ஃபேமிலி சம்மந்தப்பட்டது, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இது அடுத்த கட்ட பிரச்சனை, முதல்ல பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பேப்பரை வந்து கொடுத்த உடனே என்ன மேடம் இப்படியெல்லாம் நடக்குது? அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, நான் அவங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செஞ்சு தரணும்னு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி எந்த விதங்களையும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட இந்த பேப்பரை வந்து கொடுங்க. வேறு எங்கேயாவது இருந்திருந்தா நானே வந்து அவருக்கு வீடு தேடி வந்து அமுச்சு வச்சுருப்பேன். ஆனால் இப்போ அவர் உள்ளே இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த கேஸை நீங்கள் தானே எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே ஃபேமிலி வழக்கறிஞர், அதனால தான் உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன். அவர்கிட்ட போயிட்டு இந்த பேப்பரில் கையெழுத்து வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சமீபத்தில் எந்த விதத்துலேயும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி முடிச்சிடலாம். இல்லாட்டி நான் வாதாடணும்னா உங்களுக்கே தெரியும் அடுத்தது அடுத்தது என்ன ஆகும்னு நீங்களே பார்த்துக்கங்க. ஆல்ரெடி அவர் உள்ளே இருக்கார். இது எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு நீங்கள் அவர்கிட்ட இந்த ஃபார்மில் கையெழுத்து வாங்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து வராருங்க அந்த வழக்கறிஞர். உடனே வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ என்னது சார்கிட்ட இப்படியெல்லாம் சொன்னால் சரி வராது, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலியும் துளசியும் வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க லட்சுமி அம்மா கிட்ட.
உங்கள் மாமனார் ரொம்ப தங்கமான மனுஷனாக இருக்கார், கேட்ட உடனே உதவி பண்ணிட்டாரு. அம்மா அது அவரோட கடமைம்மா, அவர் நல்லவர் தாம்மா, என்ன பண்ணுறது, சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, அப்பப்போ அவரும் லைட்டாக கோவப்படுவார். இருப்பினும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யார் தடுத்தாலும் அவர் உதவி செய்கிறத தடுக்கவே மாட்டார் அப்படின்னு அந்த இடத்துல வந்து பெருமிதமாக அவங்க ஈஸ்வரமூர்த்தியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அஞ்சலி? அஞ்சலி கிட்ட இப்போ கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதே, இனிமேட்டு அஞ்சலி வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது ஏன் என்ன ஆச்சு? மகேஷை விவாகரத்து பண்ணுறதுக்காக வழக்கறிஞரை பார்த்துட்டு பேசிட்டு வந்தாச்சு, ஃபார்ம்லலாம் கையெழுத்து போட்டாச்சு. அப்பாவும் அண்ணனுங்களும் கரெக்டாக வந்து மகேஷை பற்றி விசாரிச்சிருந்தாங்கன்னா இங்கே இது மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்காதுல்ல. ஆமாம், ஒரு விஷயம் நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அது மட்டும் காரணமான்னு கேட்டால் எப்படிம்மா அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தாம்மா பத்திரமா வந்து பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு இவங்க பார்த்தது சரியில்லை அவங்க பார்த்தது சரியில்லைன்னுலாம் பேசுறதுனால அர்த்தம் இல்லாமா. உங்கள் அப்பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காருடி, எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது, உன் வாழ்க்கையில் அடுத்தது நீ என்ன பண்ண போகிற? அம்மா அப்படியெல்லாம் தேங்கியெல்லாம் கிடக்கணும்னு அவசியம் இல்லைம்மா. அவள் தன்னோட சொந்த காலில் வந்து நிற்பா, குழந்தைய நல்ல விதமாக வந்து வளர்ப்பா. இன்னொன்று நம்ம பக்கத்துலேயே தானம்மா இருப்போம், அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன செய்யணும்னு நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு அஞ்சலி கிட்ட வந்து நம்பிக்கையாக வந்து பேசிட்டு, சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மாப்பிள்ளையை வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றேன், அவர் வந்து கூட்டிகிட்டு போவாருன்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்காங்க, அக்கா வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஆ வந்துடுறேன்னே, அதை விடட்டா எனக்கு என்ன வேலைங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே நம்ம வெற்றி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து புல்லட் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, அக்கா என் வாழ்க்கை இப்படி இருக்குது, உன் வீட்லேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, ஆனால் உனக்கு கிடைச்ச ஹஸ்பண்டு ரொம்பவே தங்கமானவர், ஹஸ்பண்டு நல்லவராக இருந்துட்டாலே போதும், வாழ்க்கை பாதி பிரச்சனையே இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக போகும், கிடைச்ச வாழ்க்கையை பாருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம துளசிக்கு நல்லது எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க நம்ம அஞ்சலி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.